சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இருசக்கர வாகனங்களில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டியிருக்கிறது. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சதீஷ் இணைப்பில் இருக்கிறார். சதீஷ், பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலையாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா? முதல்கட்ட விசாரணையில என்னென்ன விவரங்கள் தெரிய வந்திருக்கு?
தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்று கொலை வெட்டி மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர் இன்று அவரது பெரும்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் வெளியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தில், குறிப்பாக சொமாட்டோ பனியன் அணிந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அவர் அருகே இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு திடீரென மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சராமாரியாக வெட்டியுள்ளனர். இதனால் பாதிப்படைந்த அதிக வெட்டுக்காயங்களுடன் ரத்தத்தில் ரத்த வெள்ளத்தில் சரிந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை உடனிருந்தோர் அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கும் போது செல்லும் வழியிலேயே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரிழந்தார். தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கிரிம்ஸ் அப்போலோவில் அவரது உடலானது வைக்கப்பட்டுள்ளது.
சதீஷ், ஆறு பேர் கொண்ட கும்பல் இருசக்கர வாகனங்களில் வந்து மாநில தலைவரை வெட்டியிருக்கிறார்கள். ஏதாவது சிசிடிவி காட்சிகளின் ஆதாரங்கள் ஏதாவது கிடைத்திருக்கிறதா?
தற்போது கிடைத்த தகவல் வரை மர்ம நபர்கள் இரு சக்கர வாகனத்தில், குறிப்பாக யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் சொமோட்டோ வாகனத்தில் வந்து அவர்கள் வெட்டியிருக்கிறார்கள். உடனிருந்தவர்கள் அதனை கண்டிருக்கிறார்கள். காவல்துறையினரிடமும் இது குறித்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் வந்தவர்கள் யார் என்று இன்னும் காவல்துறையினால் அடையாளப்படுத்த முடியவில்லை. காவலர்கள் இன்னும் அது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தமிழ்நாட்டின் பகுஜன் சமாஜின் கட்சியின் தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி கொல்லப்பட்டுள்ள இந்த நிகழ்வானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட உடனிருந்தவர்கள் கூறியதனை அடுத்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் குறித்தும் அருகே உள்ள சிசிடிவி கேமராக்களையும் போலீசார் தற்போது கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.